Nagapattinam மாவட்டம் திருப்பூண்டியை அடுத்த மகிழி கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் யாகத்தில் உலக நன்மை வேண்டியும் உலக அமைதிக்காகவும் விவசாயம் செழிக்கவும் சம்வத்சரா மகா ஹோமம் நடைபெற்றது. பெரிய யாக குண்டம் அமைத்து 108 மூலிகை பொருட்கள் மற்றும் பழங்கள் கொண்டு மகா யாகம் நடைபெற்றது. நிறைவாக யாகம் பூர்ணாகுதியுடன் முடிவடைந்தது. அதைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், பன்னீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், இளநீர் உள்ளிட்ட திரவிய பொருட்கள் அபிஷேகம் செய்து ஹோமத்தில் பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்களை ஏந்திய சிவாச்சாரியார்கள் ஆலயத்தை வலம் வந்து மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. முன்னதாக தச்சன் குளக்கரையில் இருந்து பால்குடம் மேளதாளங்கள் முழங்க பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு சமபந்தி உணவு வழங்கப்பட்டது.
சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே. ஜெய் ஆதிபராசக்தி அம்மனுக்கு.
வர்த்தமானாயாம் அஸ்யாம் சுபவிதஸ்யாம்.